ஸோ இன்னைக்கு இந்திய பங்குச்சந்தையில் பார்க்குறோம் அப்படின்னா ஐடி ஸ்டாக்ஸில் ஒரு உயர்வு காண முடிஞ்சுது. ஸோ இதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்க்குறோம்னா அதிபர் TRUMP அவர்கள் தான். அவர் இந்த ஹெச் ஒன் பி விசா ரிலேட்டடாக கொடுத்துருந்தக்கூடிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான் இந்த உயர்வுக்கு காரணம் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஸோ இந்த பிஎஸ்சி, என்எஸ்சி போன்ற இந்த குறியீடுகளிலுமே ஒரு உயர்வு இருந்தது. ஆனால் இந்த உயர்வை கவனிச்ச அளவுக்கு இந்த ஐடி ஸ்டாக்ஸுடைய உயர்வை கவனிக்கலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஸோ இந்த ஐடி ஸ்டாக்ஸை லாஸ்ட்டாக கவனிச்சது எப்போ அப்படின்னு பார்க்குறோம்னா அந்த செப்டம்பர் மாதம் தான் இந்த ஹெச் ஒன் பி விசாவுடைய இந்த கட்டணங்கள் தொடர்பான இந்த சர்ச்சைகள், குழப்பங்கள்லாம் வந்துகிட்டு இருந்த டைம்ல, அதாவது இப்போ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஐடி துறையில அமெரிக்காவில் அமெரிக்கர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. அதாவது வெளிநாடுகள்ல இருந்து, அதாவது இந்தியா உள்ளிட்ட வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய இந்த டேலண்டடான இந்த ஸ்கில் ஒர்க்கர்ஸே வந்துட்டு மொத்த ஜாப்ஸுமே வந்து அபகரிச்சுக்கிறாங்க. அதனால அமெரிக்கன் இளைஞர்களுக்கு வந்துட்டு வேலைவாய்ப்பு இல்லை, கிடைக்க மாட்டேங்குது ஐடியில் அப்படின்னு சொல்லி வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய இந்த ஐடி டேலண்ட்டுக்கு ஒரு முட்டுக்கட்டை போடும் விதமாக இந்த ஹெச் ஒன் பி விசாவுடைய கட்டணத்தை ஒரு லட்சம் டாலரா, அதாவது ஒரு எண்பத்தி நான்கு லட்சம் ரூபாய்களாக வந்துட்டு உயர்த்தி இருந்தார். ஸோ இந்த டைம்ல தான் வந்துட்டு இந்தியாவிலேருந்து முக்கியமான இந்த ஐடி சர்வீசஸ் எல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய இந்த கம்பெனிஸான அமேசான்லேருந்து, இன்ஃபோசிஸ்லேருந்து, இந்த சிடிஎஸ்லேருந்து, விப்ரோலேருந்து இந்த எல்லா கம்பெனிஸோடைய ஸ்டாக்ஸ்லையுமே வந்துட்டு ஒரு சரிவு இருந்தது அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். இந்த ஹெச் ஒன் பி விசாக்கான கட்டணம் ஒரு லட்சம் டாலர் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கணிசமான கட்டண உயர்வாக தான் பார்க்கப்பட்டது. அதை தொடர்ந்து பல கம்பெனிஸ் ஆகட்டும், இந்த அமேசான்லேருந்து எல்லா கம்பெனிஸுமே வந்துட்டு அமெரிக்காவுக்கு ஆன்சைட் அனுப்பக்கூடிய அந்த வாய்ப்புகளை குறைச்சிடுவாங்க. ஒரு எம்ப்ளாயி மேலே எண்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் வந்துட்டு எந்த நிறுவனமுமே வந்துட்டு முதலீடு பண்ண மாட்டாங்க, குறைஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் தான் இருந்தது. அதை தொடர்ந்து வந்துட்டு ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க, இந்த கட்டண உயர்வு யாருக்கு பொருந்தும், யார் யாருக்கெல்லாம் பொருந்தாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கப்புறமா இந்த விசா கட்டணம் தொடர்பான எந்த ஒரு பெரிய செய்தியும் வெளியாகலை. ஸோ ஆனால் இன்னைக்கு TRUMP அவர்கள் ஒரு இன்டர்வியூல பேசினப்போ இந்த ஸ்டாண்ட்ஸ்ல ஒரு மாற்றம் எடுத்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்தியாவுக்கு இந்த ஹெச் ஒன் பி விசா எவ்வளோ முக்கியம் அப்படின்னு பார்க்குறோம்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் யூஎஸ்ஏல வேலை வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா அதுக்கான ஒரு முக்கியமான கருவியாக இந்த ஹெச் ஒன் பியை பார்க்கலாம். ஸோ எவ்வளோ முக்கியம் அப்படின்னு பார்க்குறோம்னா, அமெரிக்காவில் மொத்தமாக வழங்கக்கூடிய இந்த ஹெச் ஒன் பி விசாவில் எழுபது பர்சன்டேஜ் ஆஃப் இந்த ஹெச் ஒன் பி விசாஸ் இந்தியர்களுக்கு தான் வழங்கப்படுது அப்படின்னு அவங்களுடைய தரவுகள் சொல்லுது. TRUMP அவர்கள் என்னதான் சொன்னாரு அப்படின்னு பார்க்குறோம்னா, அந்த ஃபாக்ஸ்கான் சேனலுடைய ஒரு இன்டர்வியூவில் அவர்கிட்ட ஒரு கேள்வி எழுப்பப்படுது. அதாவது இப்போ இந்த ஹெச் ஒன் பி விசாவுடைய கட்டணத்தெல்லாம் வந்துட்டு உயர்த்திட்டீங்க, இதோடைய ஒரு விளைவா யூஎஸ் உடைய தொழிலாளர்கள், அதாவது அமெரிக்காவை சேர்ந்த தொழிலாளர்களுக்கும் வேஜஸ் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கே அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. ஸோ அதுக்கும் வந்துட்டு TRUMP அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆமா நான் இதை ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த ஸ்கில் டேலண்ட்ஸ், அதாவது இந்த திறமையான ஊழியர்களை வெளிநாடுகள்ல இருந்து அமெரிக்காவுக்கு கொண்டு வருவது ரொம்ப அவசியமாகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அதற்கு திருப்பி வந்துட்டு ஏன் அமெரிக்காவில் இந்த ஸ்கில்டு டேலண்ட்ஸ் இல்லையா, அதாவது போதுமான திறமையாளர்கள் வந்துட்டு அமெரிக்காவில் இல்லையா, இங்க திறமையான இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்துட்டு இந்தியர்களால தான் மறுக்கப்படுது அப்படின்னு சொல்லி தானே இந்த கட்டண உயர்வு எல்லாமே வந்துட்டு கொண்டு வந்தது. ஸோ அமெரிக்காவில் திறமை இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா ஒரு சில துறைகள்ல பார்க்கிறோம் அப்படின்னா அமெரிக்காவில் இந்த ஸ்கில் கேப் அப்படிங்கிறது இன்னுமே இருக்க தான் செய்யுது அப்படின்ற மாதிரி அதை ஏற்றுக்கிற வகையில தான் பேசியிருந்தாரு. ஸோ இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு அவர் ஒரு எடுத்துக்காட்டு கூட சொல்லி பேசியிருந்தார். ஸோ அவர் என்ன சொன்னாருன்னா, வேலைவாய்ப்பே இல்லாதவனை எடுத்துட்டு போய் இந்த ஏவுகணைகள்லாம் தயாரிக்கிற குழுவில் போய் உட்கார வைக்க முடியாது இல்லையா? அதே மாதிரி இப்போ அன்எம்ப்ளாய்டாக இருக்கிறவனை கொண்டு போய் ஸ்ட்ரைட்டாக ஒரு ஹைலி டிமாண்டிங் ஸ்கில் செட் இருக்கக்கூடிய ஒரு ஜாப்ல உட்கார வைக்க முடியாது. அதனால அந்த மாதிரியான ஜாப் ப்ரொஃபைல்ஸ்க்கு கண்டிப்பாக வெளிநாடுகள்ல இருந்து ஒரு ஸ்கில் டேலண்ட் கொண்டு வர்றது ரொம்ப முக்கியம்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி அவர் இந்த ஹெச் ஒன் பி கட்டணத்தை உயர்த்தி அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை விட்டப்போ அவர் எடுத்த அந்த ஸ்டாண்ட்ஸ்லையும் இப்போ இவர் பேசக்கூடிய இந்த ஸ்டாண்ட்ஸ்லையுமே வந்துட்டு ஒரு நேர்மாறான தன்மை இருக்குது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அதாவது அமெரிக்காவில் ஒரு ஸ்கில் கேப் இருக்குது, வெளிநாடுகள்ல இருந்து அந்த டேலண்ட்டை கொண்டு வரணும் அப்படிங்கிறத அவர் ஏற்றுக்கிறாரு பேசிக்கலி. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை தொடர்ந்து தான் இந்தியன் மார்க்கெட்டில் ஐடி கம்பெனிஸோடைய ஸ்டாக்ஸ் எல்லாம் ஒரே நாளில் கிட்டத்தட்ட மூன்று சதவிகிதம் அளவுக்கு உயர்ந்திருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ லீடிங்கில் வந்துட்டு டெக் மஹிந்திரா மூன்று சதவிகிதம் அளவுக்கு உயர்வு காணப்பட்டது. அதை தொடர்ந்து டிசிஎஸ், ஆரக்கிள், எம்ஃபசிஸ் இந்த மாதிரியான கம்பெனிஸுமே வந்துட்டு ரெண்டுலேருந்து மூன்று சதவிகிதம் வரைக்கும் அவங்களுடைய ஸ்டாக்ஸில் ஒரு உயர்வை நம்மளால இன்னைக்கு பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை தொடர்ந்து அமெரிக்கன் கவர்மெண்ட் ஆகட்டும் இல்லை அதிபர் ட்ரம்ப் அவர்களாகட்டும் இந்த ஹெச் ஒன் பி விசா தொடர்பான இந்த விஷயங்களை கையாளும் முறையில் ஒரு மாற்றம் வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஸோ அதை தொடர்ந்து இந்த ஹெச் ஒன் பி விசா கட்டணம், ஸோ இந்த எண்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் கட்டணம் அப்படிங்கிறது குறைக்கப்படுமா இல்லை நீக்கப்படுமா அப்படிங்கிற அளவுக்கு கூட கேள்விகள் எழுது. ஸோ இந்தியாவுக்கு அப்படின்னு பார்க்குறோம்னா இது ஒரு பாசிட்டிவான ஸ்டாண்ட்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை தொடர்ந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ஐடி சர்வீசஸை எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய கம்பெனிஸ் இன்னும் அதிகமான வாய்ப்புகளை கொடுப்பாங்களா, அதாவது இந்த ஆன்சைட் வாய்ப்புகளாகட்டும் அமெரிக்காவில் போயிட்டு பணிபுரியறதுக்கான இந்த ஹெச் ஒன் பி விசா கட்டணங்கள்லாம் குறையுது அப்படிங்கிற பட்சத்தில் அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ அதே மாதிரி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் ஒரு ரொம்ப அன்சர்டைனான ஆள் அப்படிங்கிறதும், அதாவது ரொம்ப எக்ஸ்ட்ரீமான கருத்துக்களையுமே வந்துட்டு உடனே உடனே மாற்றி பேசக்கூடியவர் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். ஸோ இது எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது இந்த விஷயத்துல உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.